நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு election fever பகுதியில் முக்கியமான ரெண்டு விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்த விஷயம். அவரே அதை நீதிமன்றத்துல ஒப்புக்கொண்டிருக்கிறார். அது தொடர்பா அது எப்ப செய்த விஷயம், என்ன நடந்தது, ஏன் இப்ப எடுத்திருக்காங்க, ஏன் இப்போ அவர் வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் குறித்து இதுல பேச போறோம். அதற்கு அடுத்ததாக பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் டிடிவி தினகரன் அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் பார்த்தாரு. அது போக என்ன அப்படின்னா அவர் ஒரு ரசிகர் மன்றத்தை அங்க வந்து தொடங்கப்பட்டிருக்கிறது அவருக்கு. அது குறித்தும் பேசலாம். வீடியோக்குள்ள போய் பேசலாம். முதல் விஷயமா தவெக தலைவர் நடிகர் விஜய். நான் இன்னைக்கு நடிகர் விஜய் அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு நடிகராக இருந்தப்ப ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துல தான் வந்து நீதிமன்றம் போய் இன்னைக்கு அவர் வந்து அது மிக பெரும் பேசு பொருளாக இருக்கு. என்ன அப்படின்னா ஒன்றரை கோடி வரி ஏய்ப்பு செய்திருக்கிறார் விஜய் அவர்கள். இப்போ சமீபத்துல அந்த மக்கள் பயணம் சுற்றுப்பயணத்துல பேசும்போது என்னையா காசு காசு பணம் பணம்ன்ட்டு அப்படின்னு நம்மளுடைய மறைந்த கேப்டன் அவர்களுடைய அந்த வரிகளை அவர் பயன்படுத்தி பேசியிருந்தார். முன்னாடியே பல வீடியோக்குள்ள பேசியிருக்கேன். எதுக்கு எம்ஜிஆர் இதை எடுத்துக்கிறாரு, அதை எடுத்துக்கிறாரு, இதை எடுத்துக்கிறார், கேப்டன் பேச்சு பாணி எல்லாத்தையும் எடுத்துக்கிறாரு அப்படின்லாம் பேசிட்டோம். அதனால திரும்ப திரும்ப அதை பேசணும், சலிப்பு தட்டிடுச்சு. அவருடைய அதாவது இவ்வளோ ரெண்டரை வருஷமா மக்களை சந்திக்கல மக்களை சந்திக்கல இந்த மக்களை சந்திச்சா ஒரு ஒரு மூணு ஸ்பீச் நாலு ஸ்பீச்லேயே திரும்ப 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 ரிப்பீட்டடாக காப்பி அடிச்சு பேசுறதுல எனக்கு சலிப்பு தட்டிடுச்சு. அது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது எனக்கு புரியல. விஜய் அவர்கள் விஜய் அவர்களாக பேச வேணும். விஜய் அரசியல்வாதியானா என்ன பண்ணுவாரு, தான் ஸ்டைல்ல அவர் அரசியல் நடத்தட்டும். அடுத்தவங்களோட அதாவது அடுத்தவங்களோட ஸ்டைல கண்டிப்பா காப்பி அடிக்கலாம், வேணான்னு சொல்லலை. அந்த தலைவர் வந்து நமக்கு பிடிச்சிருக்கு, ஒரு மானசீக குருவா ஏத்துக்கிட்டோம், காப்பி அடிக்கலாம், வேணான்னு சொல்லலாம். ஆனா அந்த தலைவருடைய வாரிசுகள், அந்த தலைவருடைய ஆஹ் வருங்கால சந்ததியினர், அந்த தலைவர் வழி நடத்திய ஒரு அமைப்பு கட்சி தீவிரமாக செயல்பாட்டுல இருக்கும்போது அந்த தலைவரை அபகரிப்பது, அந்த தலைவரை காப்பி அடிப்பது அப்படிங்கிறது மிக பெரும் தவறு. அதனால நம்ம அது கோவப்படுறோம், பேசுறோம். அது உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. முதல்ல இந்த வரி ஏய்ப்புக்கு போயிடலாம். என்ன அப்படின்னா இந்த வரி ஏய்ப்பு சம்பவத்துக்கு போயிடுவோம். என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன், இந்த புலின்னு ஒரு படம், ஆஹ் அந்த படத்துல வந்து மிக பெரும் நட்சத்திர குழுக்கள்லாம் இருந்தாங்க. மறைந்த ஸ்ரீதேவி அவர்களெல்லாம் போய் கூட்டிட்டு வந்து நடிக்க வச்சிருந்தாங்க. அந்த படத்தினுடைய ஒரு தயாரிப்பாளர் வேற, என் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சமீபத்துல ஒரு புலம்பல் வீடியோ போட்டு அது வேற வைரல் ஆச்சு. ஆஹ் சரி, அதை நம்மளும் பேசியிருந்தோம், மீண்டும் மீண்டும் அதுக்குள்ள போக வேணாம். ஏன்னா நம்ம பேசும்போது என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா விஜய் அவர்கள் மீது ஒரு வன்மம், அதனால இப்படி பேசுறாங்க அப்படி அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. என்னன்னா திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, மத்திய அதாவது தேசிய கட்சிகள் வந்து இங்க ஆட்சி செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கு பல வருடங்களாக. அப்படிங்கும்போது திமுக ஃபேக்கு, திமுக ஊழல், அதிமுக ஊழல், ரெண்டு கட்சிக்கும் நாங்க மாற்றா வரோம். ஆனா விஜய் அவர்கள் வந்து அதிமுக ஊழல்னும் அதிமுக மாற்று நான் வரேன் அப்படின்லாம் சொல்லல, அதிமுகவாகவே நான் வரேன் அப்படிங்கிற பில்டப் செட்டப்ல தான் அவர் வந்துட்டு இருக்காரு நம்ம. அதனால அதை பேச வேணாம். ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த ரெண்டு கட்சிகளும் கொள்கை ரீதியிலாக, திட்டங்கள் ரீதியிலாக மீண்டும் மீண்டும் இது பல பேட்டிகள்ல பல வீடியோக்களை நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா என்னுடைய ஆதங்கம் அதுதான். ஒரு அரசியல் பார்வையாளராக இந்த சொற்ப வருடங்கள்ல என்னுடைய ஆதங்கம் அது. அப்படிங்கும்போது நீங்கள்லாம் என்னுடைய வயது மிகுந்தவர்கள் பலர் இருப்பாங்க, அரசியல் செயல்பாட்டாளர்களாவே இருப்பாங்க. அப்ப அவங்களுக்குலாம் எவ்வளவு கோபம், எவ்வளவு ஆதங்கம் இருக்கும். யார் வேணா அரசியலுக்கு வரலாம், நான் வரலாம், நீங்க வரலாம், யார் வேணா வரலாம். அப்ப இந்தந்த கட்சிகள் ஆட்சி பண்ணியிருக்காங்க, இந்தந்த திட்டங்கள்ல அவங்க ஃபெயிலியர், இந்தந்த திட்டங்கள்ல அவங்க இப்படியெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்க, இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரியான தவறுகளை, கொள்கை ரீதியிலான கொள்கை தவறுகளை பண்ணியிருக்காங்க. நான் ஆட்சிக்கு வந்தா நான் இதையெல்லாம் வந்து முறைப்படுத்துவேன், இப்படி இப்படியாக செயல்படுத்துவேன் அப்படின்னு பேசுறதுதான் வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய, அதாவது மிக பெரும் ஒரு க்ரௌடை வந்து தான் வந்து அவ்வளோ பெரிய மாஸ் க்ரௌடு வருது அப்படின்னு பெருமை பீத்திக்கிறார். அதாவது மற்றவங்க நம்மளை புகழலாம், நம்மளே நம்மளை ஒவ்வொரு அறிக்கையிலையும் புகழ்ந்துக்கிறதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. சரி, அவர் புகழ்ந்துக்கிறாரு, நான் வந்த மக்கள் வெள்ளத்துல நீந்தி வந்த பதினஞ்சு நிமிஷத்துல வர வேண்டியது நான் ஆறு மணி நேரத்துல வந்தேன்னு அவரே அவர் அறிக்கை விட்டாரு. அதனால நம்ம அதை பேசணும். அதை எடுத்துக்க பேசுறது இது எதுவுமே இல்லாம சும்மா வந்து ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக, அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அவங்கள திட்டுறது தான் என் பொழுதுபோக்கு. அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களை இல்லை எம்எல்ஏக்களை அவங்கள டார்கெட் பண்றதா என்னோட பொழுதுபோக்கு. கூட்டணி கட்சியினரை டார்கெட் பண்றதா, அதாவது திமுகவை அடிச்சா நம்ம பெரிய ஆளாயிடலாம், அதனால திமுகவை அடிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நோக்குல போறது அப்படிங்கிறது எப்படி ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான அரசியலாகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, அவரை நம்பி பெரும் கூட்டம் போகல, இல்ல போன கூட்டம் வந்து அவர் ஃபேக்கு, அவர் ஒரு வந்து பொய்க்காரர், அவர் வந்து ஒரு நல்ல அரசியல்வாதி கிடையாது அப்படின்னு சொல்லி வெளியேறிட்டாலும் ஓகே, அப்ப வந்து நம்ம ஆதங்கப்பட வேணாம். ஆனா நீங்க கட்சி ஆரம்பிக்கிறேன்னு ட்விட்டர்ல எல்லாத்தையுமே முழுக்க முழுக்க ட்விட்டர்ல தான் அறிவிச்சீங்க, மக்கள் செயல்பாடுகளையும் ட்விட்டர்ல அறிவிச்சு வீட்டுக்கே கூப்பிட்டு அலுவலகத்துக்கே கூப்பிட்டு தான் பார்த்தீங்க. அப்படிப்பட்டவங்களை நம்பி கூட இவ்வளவு பெரிய கூட்டம் வருதே, அந்த கூட்டத்துக்கு நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கொஞ்சம் கூட அந்த ஒரு இது இல்லாம நடந்துக்கும் போது நமக்கு அந்த வருத்தம் வருது. அதை நம்ம பதிவு பண்றோம். உங்களுடைய கமெண்ட்ஸ் நீங்க என்ன திட்டினாலும் பரவாயில்ல வந்து பதிவிடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். வரி ஏய்ப்பு விஷயம் வந்து அந்த புலி அப்படிங்கிற படத்துல வந்து கிட்டத்தட்ட பதினாறு கோடி பக்கம் அவர் வந்து ஆஹ் செக்ல வந்து சம்பளமாக வாங்கிறார். வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலே முக்கால் கோடி, ஒரு அஞ்சு கோடி வரைக்கும் என்ன பண்றாருன்னா கையில கேஷா வாங்குறாரு. அப்போ இந்த சினிமா துறையில இதை வந்து பல நடிகர்கள் பண்ணிருப்பாங்க, வெளியில வராம இருக்கலாம். விஜய் அவர்களே பல படங்களுக்கு பண்ணிருக்கலாம். ஏன்னா ஒரு படத்துல தானே அவர் சிக்கியிருக்காரு. அந்த டைம்ல ரைடு போறாங்க, சிக்கிட்டாரு. இந்த படத்துக்கு ரைடு போறாங்க, வருமான வரித்துறை அதிகாரிகள் போறாங்க. அப்ப எல்லாத்துக்குமே கணக்கு வச்சிருக்காரு. அந்த பதினாறு கோடிக்கு மட்டும்தான் அவர் கணக்கு வச்சிருக்காரு. இந்த அஞ்சு கோடிக்கு வந்து அவர் கணக்கு வைக்கல அப்படின்னு ஏன் அவர்கிட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் கேட்கும்போது அவரே சொல்றார், நான் வந்து பதினாறு கோடியை செக்கா வாங்கினேன், நாலு நாலு புள்ளி தொண்ணூத்தி மூன்று லட்சம் நினைக்கிறேன். அந்த அமௌண்ட்டை வந்து நான் கையில கேஷா வாங்கினேன். அந்த கேஷா வாங்குறது அப்படின்னா என்னன்னா கருப்பு பணமாக பிளாக் மணியா நான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு குற்றத்தை அவரே ஒப்புக்கொண்டு கையெழுத்திட்டு இருக்கிறார். ஃபர்தரா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் மூவ் பண்ணிருக்கிறார், அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார். அன்று மட்டும் இல்ல, இன்றைக்கும் ஒப்புக்கிறார். எப்படின்னா இந்த வருமான வரித்துறை வழக்கு இது வந்து நடக்குது, அதற்கு பிறகு இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு வரைக்கும் வருது. அப்ப இஷ்யூ ஆகுது, வருமான வரித்துறை வந்து கோர்ட்டுக்கு போறாங்க. அதாவது முதல்ல வந்து பணத்தை கட்டுங்க, ஃபைனை கட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒன்றரை கோடி ரூபாய் ஃபைனை வந்து நீங்க கட்டுங்கன்னு போ சொல்றாங்க. இவர் கட்ட முடியாதுன்னு கோர்ட்டுக்கு போறாரு. இவர் தரப்புல வைக்கக்கூடிய வாதம் என்ன, விஜய் அவர்கள் தரப்புல நம்ம டேட் வரியா நடந்த இது வரியா நம்ம டீட்டெயில்டா பேசல அப்படின்னாலும் வருமான வரித்துறை தரப்பு, விஜய் அவர்களுடைய தரப்பு என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத ஒரு அட்வொகேட் கிட்ட பேசிட்டு தான் நம்ம இந்த வீடியோவை பதிவு பண்றோம். ஆஹ் விஜய் அவர்களுடைய தரப்பு வாதம் என்ன அப்படின்னா, நான் தவறு பண்ணலை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆமா, நான் வந்து பிளாக் மணி வாங்கினேன், ஆஹ் அதை வந்து இந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் ரைடின் போது நீங்க வந்து இதுக்கு முன்னாடி எத்தனை படங்களுக்கெல்லாம் இப்படி பிளாக் மணி வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற பல கேள்விகளை தொலைச்சு தொலைச்சு எடுத்திருக்காங்க. அதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லியிருக்காரு. அதை பத்தின தகவல்கள் வந்து இன்று வரைக்கும் ரகசியமாகவே இருக்கிறது அப்படிங்கிறதையும் போட்டுட்டு, அடுத்ததா என்னன்னா, ஆமா நான் வாங்கினேன், இது வந்து வருமான வரித்துறைக்கு நான் இன்னும் கட்டாம இருக்கேன், நான் வந்து இப்ப கட்ட முடியாது. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போடப்பட்ட ஃபைன் அந்த வாதம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து காலதாமதமாக இப்ப வந்து கட்ட சொல்றாங்க. இப்ப வந்து இந்த வழக்கை கையில் எடுத்திருக்கிறாங்க வருமான வரித்துறை, இப்ப வந்து நீதிமன்றத்திற்கு வந்திருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து வரி ஏய்ப்பு பண்ணாரு, நாங்க போட்ட ஃபைனை கட்டல அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து சொல்றாங்க. காலதாமதமாக வந்ததுனால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த சம்பவம் வந்து இந்த ஃபைன் வந்து போடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னெல்லாம் விட்டுட்டு இருபத்தி ரெண்டுல வந்து அவங்க வந்து நீதிமன்றத்துக்கு வந்து ஃபைனை கட்டலை, கட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வருமான வரித்துறை வந்து நிக்கிறதுனால காலதாமதமானதுனால நான் இந்த ஃபைனை கட்ட மாட்டேன் அப்படிங்கிறது தான் விஜய் அவர்கள் தரப்பு வாதம். வேற என்ன பண்ண முடியும்? ஏன்னா ரைடின் போதே அவர் வந்து ஒப்புக்கொண்டார், ஆமா நான் பிளாக் மணியா வந்து நாலே முக்கால் கோடி நான் வாங்கினேன் அப்படிங்கிறது ஒப்புக்கொண்டார் இல்லையா? அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஒப்புக்கொண்டவர் நியாயமானவர் நேர்மையானவர் என்ன பண்ணிருக்கணும்? ஃபைனை கட்டியிருக்கணும்ல. அது யாருக்கு போகும்? மக்களுக்கு தானே போகும், வரிப்பணமாக மக்களுக்கு தானே போகும். அப்போ நீங்க மட்டும் சம்பாரிச்சு இந்த மக்கள், அதாவது என்ன வாழ வச்ச இந்த மக்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அரசியலுக்கு வரேன்னு சொல்ற விஜய் அவர்களே, மனசாட்சி பூர்வமா நீங்க நியாயமாக நேர்மையாக நடந்து கொள்பவராக இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? வருமான வரித்துறை நடக்குது, நீங்க பிளாக் மணியா வாங்கியிருக்கீங்க, வரியில வந்து கணக்குல காட்டாம நீங்க வந்து டிடிஎஸ் ஃபைல் பண்ணாம நீங்க வந்து நீங்க அபகரிச்சிட்டீங்க, மொத்தமா வச்சுக்கிட்டீங்க. நீங்க உங்க உழைப்புக்கு கிடைக்கக்கூடியதா ஒரு அமௌண்ட். இப்ப நம்மளே வரி கட்டிக்கிட்டு இருக்கோம், இவ்வளவு சம்பாதிக்கிறோம் அப்படின்னா இவ்வளவு கட்டுறோம் அப்படின்னு மத்திய அரசு போட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே. அப்படிங்கும்போது விஜய் அவர்கள் கோடி கணக்குல இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபர் அன்னைக்கு ப சில கோடிகளை வாங்கியிருக்காரு. அப்ப வாங்குறாரு, கோடியில வாங்குறாரு, ஒரு லட்சத்துல ஒரு டிடிஎஸ் கட்டுறதுல என்ன ஆயிரப்போகுது அவருக்கு? அப்ப ஏப்பு பண்ணிருக்கீங்கல்ல, மக்களுக்கு அந்த வரி பணம் போயிடக்கூடாது, எனக்கு நான் சம்பாதிக்கிறது முழுக்க முழுக்க எனக்கு மட்டும்தான் வரும், நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு நினைச்சிருக்கீங்கல்ல. அன்னைக்கு தமிழக மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருந்ததா? இல்ல. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு வரீங்க, அன்னைக்கு வருமான வரித்துறை நீதிமன்றத்துக்கு போகுது. அப்பயாவது உங்களுக்கு வந்து சரி மக்கள் மக்களுக்கு தானே போக போகுது அப்படின்னு அப்பயாவது நீங்க ஒப்புக்கொண்டு கட்டுனீங்களா? கட்டலை. நான் கட்ட முடியாதுன்னு வரீங்க. அப்போ உங்களுக்கு இந்த தமிழக மக்கள் வாழ வச்சு இந்த தமிழக மக்கள் மீது என்ன அக்கறை இருக்கு? அங்கேயே நீங்க வெளிப்பட்டு போயிடுறீங்க இல்லையா? பலர் வந்து தாவேக்காவினர் வந்து இது திமுகவினரின் வன்மம் அப்படி இப்படின்லாம் எடுத்துட்டு வராங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே வருமான வரித்துறை போயிருக்காங்க அப்படிங்கும்போது இவர் வந்து கடந்த பிப்ரவரியில தான் வந்து கட்சியை ஆரம்பிக்கிறார், தமிழக வெற்றி கழகம் சொல்லிட்டு. அப்படிங்கும்போது இதுல வந்து திமுக வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கோ அதுக்கெல்லாம் ஒரு இதுவே கிடையாது. இதை வந்து நீங்க தான் புரிஞ்சுக்கணும். எல்லாமே படித்த இளைஞர்கள் எல்லாருக்குமே இருக்கும்போது நீங்க தான் புரிஞ்சுக்கணும் இந்த விஷயத்த. அதாவது வரி ஏய்ப்பு அப்படிங்கிறது வந்து விஜய் அவர்கள் மட்டும்தான் பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நீங்க விஜய் அவர்கள் மட்டும்தான் பண்ணியிருக்காரா, இந்த ஒரு படத்துக்கு மட்டும்தான் பண்ணியிருக்காரா அப்படின்னு கூட கேட்கலாம். பல படத்துக்கு பண்ணியிருக்கலாம், ஆனா சிக்குனது அப்படிங்கிறது இந்த ஒரு படத்துல தான். விஜய் அவர்கள் மட்டும்தான் பண்ணியிருக்காரா? பல நடிகர்கள் பண்ணியிருக்கலாம். ரஜினிகாந்த், எனக்கு தெரிஞ்ச சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே வந்து ஆஹ் ஜெயலலிதா அம்மா பீரியட்ல நினைக்கிறேன் இந்த வருமான வரித்துறை ரைடுக்கு ஆளாகியிருக்காங்க. ஆஹ் பிளாக் மணியா கேஷா வாங்கினதா அப்படின்றது என்னுடைய நான் படித்த தகவலுக்கு இருக்கு. உங்களுக்கு அந்த டீட்டெயில்டான ஆதாரம் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பேசலாம் அதை பத்தி. ஸோ என்னையா காசு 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 பணம். மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த மேடையில பேசினது இப்போ வரைக்கும் எனக்கு நினைச்ச அந்த காட்சிகள் வந்து கண்ணுக்குள்ள ஓடும். எல்லாருக்குமே தமிழக மக்கள்ல பலருக்கு வந்து இது ஓடலாம். ஏன்னா அந்த மனுஷன் வந்து இயல்பா, அவரோட இயல்பே அதுதான். நான் முன்னாடி பேசின வீடியோல பேசியிருக்கேன், வீட்டுக்கு வர ஒரு ஒருத்தரும் சாப்பிட்டு போகணும்னு அத்தனை, அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பிட்டு போகணும்னு சோறு போட்டு அனுப்பியிருக்காரு அந்த மனுஷன். அவர் எங்க, நீங்க எங்க? அவர் டைலாக் எடுத்து பேசியிருக்கோம். உங்களுக்கு அவங்க சரிங்க அவரை பிடிச்சிருக்கு, இல்ல அவரை ஃபாலோ பண்ணா நீங்க வந்து எதிர்கட்சி தலைவர் ஆயிர ஆயிடலாம் அப்படின்னு கூட நீங்க ஃபாலோ பண்ணலாம், அது தப்பு கிடையாது. ஆனா அவர் செஞ்ச ஒரு நாலு விஷயத்தையாவது செஞ்சுட்டுல நீங்க பேசணும். எதையுமே செய்யாம நீங்க எப்படி பேசலாம்? அப்படியே செஞ்சா கூட எல்லாத்தையும் உங்க கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தலையில கட்டிட்டு நீங்க எப்படி அதை பேசலாம்? உங்க சொந்த பணத்தை கொடுத்து பண்ணீங்களா? விஜயகாந்த் அவர்கள் தன் சொந்த பணத்துல பண்ணார். சொந்த பணத்துல தினந்தோறும் அத்தனை பேருக்கு சோறு போட்டார். நீங்க எதையாவது ஒரு நாலு விஷயத்த பண்ணிட்டு பேசலாம்ல. எதையுமே பண்ணாம கேப்டன் அவர்களுடைய வரிகளை எடுத்துட்டு பேசினா உங்களுடைய ரசிகர்கள் வேணா அது கை தட்டலாம், ஆரவாரம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். தமிழ்நாட்டுல கேரளாவும் சரி தமிழ்நாடும் சரி அந்த அளவுக்கு யோசிக்கக்கூடிய மக்கள், படித்தவர்கள் யோசிச்சுதான் வாக்களிப்பாங்க. கண்ணை மூடிட்டு போய் ஓட்டு போட்டுட்டு வர மக்கள் கிடையாது. பல அரசியல்வாதிகள் கூட இன்னைக்கு சகஜமாக பல மேடைகள்ல பேசுறாங்க. என்ன அப்படின்னா, ஆஹ் அந்த கட்சியினர் வருவாங்க, இந்த கட்சியினர் வருவாங்க, ரெண்டாயிரம் கொடுப்பாங்க, மூணாயிரம் கொடுப்பாங்க, ஐயாயிரம் கூட கொடுப்பாங்க, வாங்கிட்டு யாருக்கு ஓட்டு போடணுமோ கரெக்டா ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி இது வந்து மக்களை வந்து என்கரேஜ் பண்றது. நீங்க வந்து பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுங்க, பணத்தை வாங்கிட்டு கூட எனக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி மக்களை வந்து என்கரேஜ் பண்றது. அது உங்களுக்கு வர வரி பணம், உங்களுடைய பணம் தான் அது, உங்களோட பணத்தை திருடி தானே உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ஒவ்வொன்றையும் அம்பலப்படுத்தணும். யார் உங்களுக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம் கொடுத்து யாரா இருந்தாலும் சரி பணத்தை கொடுத்து உங்களை ஓட்டு போட சொன்னா நீங்க வந்து அம்பலப்படுத்தணும். மக்கள் தான் வந்து இதுல வந்து யார் சரியானவர், யார் சரியான வேட்பாளர், யார் சரியான தலைவர். வேட்பாளர் சரியான நபரா இருந்தா கூட அந்த கட்சியினுடைய தலைவர் சோட போனவரா இருந்தாருன்னு வைங்களேன், எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் அடிபணிந்து எல்லாத்துக்காகவும் பயந்து பயந்து கொட்டுக்கெல்லாம் பயந்து போறவரா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன பண்ணுவீங்க? தமிழ்நாட்டை கொண்டு போய் அடகு வைக்க மாட்டாரா? இல்ல வந்து வெளியில ஒரு வேஷம் உள்ள ஒரு வேஷம் போட்டுட்டு இருந்தா என்ன பண்ணுவீங்க? அதனால மக்கள் தான் வந்து இது வந்து எந்த கட்சியா இருந்தாலும் சரி மக்கள் தான் அதை அம்பலப்படுத்தணும், மக்கள் தான் முடிவெடுக்கணும். நம்முடைய தலையெழுத்து அப்படிங்கிறது நம்ம கேள்வி கேட்கும் வரை தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அது விஜய் அவர்களா இருந்தாலும் சரி, எந்த நடிகரா இருந்தாலும் சரி, நீங்க வந்து நடிகரா இருக்கும் வரைக்கும் இந்த புலி படத்துல நீங்க அந்த பிளாக் மணி வாங்கினது வந்து பேசுபொருள் ஆகல. நீங்க இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவரா இருக்கும்போது பேசுபொருள் ஆகுது. ஏன் அப்படின்னா, நான் நேர்மையா ஆட்சி பண்ணுவேன் நீங்க சொல்றீங்கல்ல, ஒவ்வொரு இடத்துலயும் போய் சொல்றீங்கல்ல, பணம் என்னையா பணம் அப்படின்னு சொல்றீங்களா? அப்ப அந்த பணத்துக்காக நீங்க எப்படி நடந்துட்டு இருக்கீங்க? அந்த பணத்துக்காக கோர்ட்ல போய் எப்படி கொட்டு வாங்கியிருக்கீங்க? அந்த கார் வாங்கின விஷயத்துலயும் அதே மாதிரிதான். எங்கிருந்தோ புதுச்சேரியில போய் ஒரு காரை நீங்க வந்து கா அந்த கார் வந்து வெளிநாட்டுல இருந்து ஒரு கார் வாங்குறாரு, அதை தமிழ்நாட்டுக்கு இம்போர்ட் பண்ணா தமிழ்நாட்டுக்கு டாக்ஸ் அதிகமா கட்டணும் அப்படிங்கிறதுனால பக்கத்து மாநிலமான புதுச்சேரிக்கு போய் இம்போர்ட் பண்ணி வாங்கிட்டு வராரு. இங்க விட அங்க டாக்ஸ் கம்மின்னு அங்க வாங்கிட்டு வரீங்களே, அப்ப நீங்க சம்பாதிக்கிறது இங்க பெருவாரியாக தொண்ணூறு சதவீதம் சம்பாதிக்கிறது, நீங்க இந்த வாழ்க்கை வாழ்றது தமிழ்நாட்டு மக்களால. தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்க பணத்துல இருந்து டாக்ஸ் போயிடக்கூடாது, புதுச்சேரி மக்களுக்கு வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் கம்மியா இருக்கும்ல. இது என்ன மாதிரி ஒரு புத்தி? நேர்மையை நேரடியாவே கேட்கிறேன். உங்க நீங்க யோசிக்கணும், மக்கள் தான் யோசிக்கணும். இதெல்லாம் விஜய் அவர்கள் பண்ணியிருக்காரு. விஜய் அவர்களை நம்ம கேள்வி கேட்கிறோம், ஏன்னா அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு, மக்களுக்கு நேர்மையா ஆட்சி கொடுப்பேன்றாரு. இதெல்லாம் பண்ண நீங்க நேர்மையான ஆட்சி கொடுப்பீங்களான்னு கேட்கிறோம். நம்ம போய் அஜித் அவர்களையோ இல்ல வேற எந்த நடிகரையோ நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கேட்கணும், எல்லாருமே நேர்மையா இருங்க. நாங்கெல்லாம் படம் பார்த்து, தமிழ்நாட்டு மக்கள் படம் பார்த்து தான் உங்களை வந்து இந்த அளவுக்கு உயர்த்தி வச்சிருக்காங்க. நீங்க வந்து நேர்மையா இருங்க, கவர்மெண்ட் கட்ட வேண்டிய டாக்ஸை கரெக்டா கட்டுங்க, பிளாக் மணி வாங்காதீங்க, அதை என்கரேஜ் பண்ணாதீங்க. உங்க மக்களுக்கு தான், நமக்கு உங்க மக்களுக்கு தான், உங்க ரசிகர்களுக்கு தான் அது போய் சேருது அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனா அரசியலுக்கு வந்து அவர் வந்து இது இப்ப நேர்மையான ஆட்சி தருவேன் அப்படின்னு சொல்லும்போது அவரை நோக்கி கண்டிப்பா கேட்க வேண்டிய விஷயம் இது. அதனாலதான் தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதுல வன்மம் எதுவும் இல்லை. யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், மக்களுக்கு நல்லது பண்ணலாம். ஊழல் பண்றாங்களா, சரி பண்றாங்க, அவங்களுக்கு மாற்றா நீங்க வரீங்களா, வாங்க. ஊழல் பண்ணாம நீங்க நேர்மையான ஆட்சியை கொடுப்போம்னு சொல்லுங்க, நீங்க நேர்மையானவரா இருங்க, மக்கள் உங்களை தூக்கி கொண்டாடுவாங்க அப்படிங்கிறத இந்த சமீபத்துல நடந்த அந்த கேபிஒய் பாலா இஷ்யூல நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. ஹெல்ப் பண்றோம் ஹெல்ப் பண்றோம்னு பண்ணி அன்னைக்கு இன்னைக்கு வந்து அவர் எக்ஸ்போஸ் ஆயிருக்காரு. ஸோ ஒரு ஒரு மனுஷன் வந்து மக்களுக்கு நல்லது பண்றான் அப்படின்னா தமிழக மக்கள் எந்த அளவுக்கு அவங்கள கொண்டாடுவாங்க அப்படிங்கிறதையே இந்த சம்பவத்திலேயே நீங்க பாத்துக்கலாம். நம்ம அதை பத்தி விலாவரியா இந்த வீடியோல பேச வேணாம் அப்படிங்கிறதுனால நம்ம அதை அப்படி தொடர்ந்து போகலாம். அடுத்த விஷயமாக அண்ணாமலை அவர்களுடைய ரசிகர் மன்றம், அது போக என்ன அப்படின்னா டிடிவி தினகரன் அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் மீண்டும் என்டிஏ கூட்டணிக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாரு. நான் சந்திக்க போறேன், பேச போறேன் அப்படின்லாம் பேசினாரு. இது வந்து ஆல்ரெடி அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து ஒரு கம்யூனிகேஷன்லாம் நடத்திட்டு அதற்கு பிறகுதான் அதை அஃபீஷியலாகவும் அனௌன்ஸ் பண்றாங்க. அதுக்கு பிறகுதான் வந்து இந்த சந்திப்புகளையும் முன்னெடுக்கிறார் அண்ணாமலை அவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாருக்குமே, அதாவது அரசியல்ல தீவிரமாக பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் நடந்த சந்திப்புகள், கான் கான்வர்சேஷன் எல்லாமே இருக்கு. அப்படிங்கும்போது இந்த ஸ்டெப்பை எதுக்கு எடுக்கிறார் அப்படின்னா, அதிமுக தலைவர், அதாவது அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாரு. அவரு வந்து சுற்றுப்பயணம் போய்கிட்டு இருக்காரு தமிழகம் முழுக்க, கிட்டத்தட்ட நூறு இடங்களுக்கு மேல போயிட்டாரு, வெற்றிகரமா சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. ஒவ்வொரு சுற்றுப்பயணத்துல அவ்வளவு கூட்டம் வருது. அது காசு கொடுத்துருதா காசு கொடு, அது அவங்க பிரச்சனை. எல்லா கட்சிகளும் காசு கொடுக்குறாங்க, இருநூறு முந்நூறு. ஏன் தமிழக வெற்றி கழகத்திலே எடுத்துக்கோங்களேன், இந்த சுற்றுப்பயணத்துக்கு வந்த மக்களுக்கு காசு முந்நூறுரூவா தரேன்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன், இரநூறுவா தான் தர, பாதி பேருக்கு அதுவும் தரலன்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு முந்நூறு இரநூறு முந்நூறு லேடிஸ்க்கு மேல இந்த நிர்வாகிகளை சூழ்ந்துகிட்டு கச்ச பிச்சன்னு கத்துனதையெல்லாம் வந்து எல்லாருமே பார்த்தோம். அதனால தமிழக வெற்றி கழகம்லாம் நான் உட்பட எல்லாருமே நினைச்சேன்னா விஜய் அவர்களை பாக்குறதுக்காகவே இவ்வளவு க்ரௌடு வருது, மாஸ் ஹீரோன்றது ப்ரூவ் பண்ணிட்டாரு அப்படின்னு நினைச்சேன். ஆனா அது வந்து அங்க ஃபெயிலியர் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமா நான் பாத்துக்கிட்டேன். யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பா வராங்க, யங்ஸ்டர்ஸ் உடைய க்ரௌடு மாஸ் க்ரௌடு அப்படிங்கிறது கண்டிப்பா வருது. அதை தாண்டி ஒரு ஏஜ் கிரட்டு கேட்டகரி இருக்குல்ல, அவங்கள போய் அழைச்சிட்டு வரும்போது அவங்க முந்நூறுரூவா கொடுக்குறேன்னு சொல்லி அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இதை தான் நம்ம பதிவு பண்றோம். சரி, இந்த அண்ணாமலை அவர்களுடைய விஷயத்துக்கு வந்தோம்னா, இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, எடப்பாடி அவர்களை வீக் பண்ணணும், எடப்பாடி அவர்களுடைய அந்த தலைமை அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ராங்கா இல்லை, எட அதிமுகக்குள்ள உட்கட்சி முதல் இருக்கு அப்படிங்கிறத அதை நீடிச்சு கொண்டு போகணும் எலெக்ஷன் வரைக்கும் அப்படிங்கிறதுனோட நோக்கத்தினாலதான் அண்ணாமலை அவர்கள் இந்த இந்த விஷயத்தை வந்து முடிஞ்சு போன விஷயத்தை மீண்டும் தோண்டி தோண்டி எடுத்து ஆஹ் அந்த ஒரு நெருக்கடியை தரணும்னு முற்படுறாரு. ஆனா அந்த நெருக்கடிக்கு இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு புல் ஸ்டாப் வச்சுட்டார். என்ன அப்படின்னா, எல்லா பல ஊடகங்கள், அதாவது பாஜக ஆதரவு ஊடகங்களாகட்டும் இல்ல அதிமுக ஆதரவு ஊடகங்களாகட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஏற்றுக்கொள்ளாத அந்த ஊடகங்கள் இருக்கும் இல்லையா, அவங்களே வந்து இதற்கு இதை வந்து ஆதரிச்சு அப்படியே கொண்டு போய்கிட்டே தான் இருந்தாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து நீங்க மகிழ்ச்சி அடைற மாதிரி ஒரு செய்தி வரும், ஆஹ் எடப்பாடி அவர்கள் மகிழ்ச்சி அடைற மாதிரி செய்தி என்ன அப்படின்னா, ஆஹ் எடப்பாடி அவர்கள் மாற்றப்படுவார், அதிமுக தலைமை மாற்றப்படும் அப்படிங்கிற செய்தி வரும் அப்படிங்கிறதுனால தான் தொடர்ந்து நாங்கள் அந்த கூட்டணியில இருந்தோம். இன்னைக்கு ஏன் நாங்கள் விலகி இருக்கோம் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்க முடியுது, அதனால நாங்கள் அந்த கூட்டணியிலிருந்து விலகிட்டோம். அண்ணாமலை எல்லாரும் வராங்க, சமாதானப்படுத்த முயற் முயற்சிக்கிறாங்க, நாங்களும் வந்து அவங்களுடனான அந்த நட்பு, அந்த மூத்த தலைவர்கள் பேசும்போது அதற்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் தொடர்ந்தோம். ஆனா இதுக்கு மேல அது தொடர முடியாது. எடப்பாடி எடப்பாடி அவர்களை நாங்க வந்து முதலமைச்சர் வேட்பாளராக எடுத்துட்டு அந்த கூட்டணியில தொடர மாட்டோம் இனி அப்படிங்கிறது ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு. இதன் மூலியமா அண்ணாமலை அவர்களுடைய அந்த நடவடிக்கைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. தமிழக மக்களிடையே நடிகர்களை கொண்டாடுவது அப்படிங்கிறது புதிது ஒன்றும் இல்லை. அன்று தொட்டு இன்று வரைக்கும் நடிகர்களை தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவது அப்படிங்கிறது வந்து தமிழகத்தை விட்டு பிரிக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. அப்படி பார்க்கும்போது பல நடிகர்களுக்கு, எனக்கு தெரிஞ்சு குஷ்பு அவர்களுக்கு நினைக்கிறேன், கோயில்லாம் கட்டியிருக்காங்க. சமீபத்துல ஒருத்தர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கோயில் கட்டியிருந்தாரு. இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துருக்கோம், எல்லை மீறி கொண்டாடுவாங்க, இதையெல்லாம் பார்த்துருக்கோம். அண்டை மாநிலங்கள்லயும் இது படம் பார்க்க போய் உயிரிழந்த சம்பவங்கள் இதெல்லாம் நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல வந்து அந்த மாதிரி நடக்காட்டியும் கொண்டாடுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? ஆனா ஒரு கட்ட எல்லை மீறி போய் அரசியல் தலைவர்களை இது வரைக்கும் ரசிகர் மன்றம் வச்சு யாருமே கொண்டாடினதில்லை. ஆனா அந்த பாக்கியம் அப்படிங்கிறது வந்து அண்ணாமலை அவர்களுக்கு தான் கிடைச்சிருக்கு. என்னன்னா, நேற்றைக்கு வந்து சேலம் மாவட்டத்துல, சேலம் மாவட்டம் பூலாம்பட்டி ஆனைப்பள்ளம் மாரியம்மன் கோவில் அருகே இருக்கக்கூடிய பாஜக கலை மற்றும் கலாச்சார பிரிவு சேலம் மேற்கு மாவட்ட தலைவர் தங்கமணி அவர்களுக்கு சொந்தமான இடத்துல அண்ணாமலை அவர்கள் ரசிகர் மன்றம் அப்படிங்கிற பலகை திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. மேல ரசிகர் மன்றம் இருக்கு, இதுல ஒரு உள்குத்து இருக்கு. அதாவது அரசியல்வாதிகள்னா சும்மாவா? அந்த விஷயத்தை இதுல நீங்க பார்க்க முடியும். என்னன்னா அவருடைய சொந்தமான இடத்துல இந்த பலகை திறப்பு நிகழ்ச்சி நடைபெறுது. அதுக்கப்புறம் என்னன்னா சேலம் மாவட்ட மேற்கு மாவட்ட தலைவர் ஹரிராமன் வந்து இந்த பட திறப்பு விழாவில் கலந்துக்கிறாரு, திறந்து வச்சதாகவும் நமக்கு தகவல் வந்துச்சு. இதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பேர் பக்கம் கலந்துக்கிறாங்க. எல்லாருமே பாஜக நிர்வாகிகள், இப்போ வரைக்கும் பாஜக நிர்வாகிகளா இருக்கக்கூடியவங்க. அப்போ பாஜகவுல அவங்கெல்லாம் என்ன, இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பாஜகவிற்கு தலைவராக இருக்கார், அண்ணாமலை அவர்கள் வந்து முன்னாள் தலைவர். அப்படிங்கும்போது இன்னாள் தலைவரை கொண்டாடாம முன்னாள் தலைவரை கொண்டாடுறாரு அப்படின்னா, நேற்றைக்கு நான் ஒரு காணொலி போட்டிருந்தேன். அந்த காணொலிக்கு வந்து பேட் கமெண்ட்ஸ் பர்சனலா வருது ஃபேஸ்புக்ல. ஏன்னா இப்ப நம்ம மீடியால வந்து தொடர்ந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேல இருக்கோம் அப்படிங்கும்போது முகப்புத்தகத்துல இருக்கேன். பலர் வந்து பாஜக ஆதரவாளர்கள் என்னுடைய ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருக்காங்க. இந்த வீடியோ வந்து பெருசா வியூஸே போகலை, எனக்கு தெரிஞ்சு இருபதோ முப்பதோ ஐம்பதோ தான் போயிருக்கும்னு நினைக்கிறேன். அங்க வந்து கமெண்ட் பண்றாங்க என்ன அப்படின்னா, பாஜகவுல உட்கட்சி முதல்ல நீ எதுக்கு வீடியோ போடுற, நீ வந்து பாத்தியா அப்படி இப்படின்னு பேட் கமெண்ட்ஸா பேசியிருக்காங்க. அது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போடலாம்னு நினைச்சேன். நான் வந்து எங்களுடைய எனக்கு குருவாக இருக்கக்கூடிய ஆஹ் எங்க மீடியாவில் இருக்காங்க இல்லையா, சங்கம் அதெல்லாம் இருக்கு இல்லையா, நான் அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அதை பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அவங்க வந்து என்னன்னு கேட்குறாங்க, உட்கட்சி முதல் நீ வந்து பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் நடக்கிற உட்கட்சி முதல்லாம் நீ பேசுவியா, நீ திமுக சொம்பு அப்படி இப்படின்லாம் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அதெல்லாம் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். இந்த இஷ்யூ அதுக்கு அடுத்த கட்டமாக போனால் நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை உங்களுக்கு பதிவிடுறேன். அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணாமலை அவர்களை ரசிக்கிறாங்க. அவர் வந்து அந்த அந்த போர்டில் இன்னொரு வார்த்தை இருக்கு என்னன்னா, அதாவது சூப்பர் ஸ்டாரை போய் அடிக்கடி நான் சந்திச்சுட்டு வரேன்னு அண்ணாமலை அவர்களே சொல்லியிருக்காரு. அது பர்சனலான ஒரு சந்திப்பு, நாங்க வந்து அதுல அரசியல் பேச மாட்டோம். நேற்றுக்கு நம்ம பேசியிருந்தோம் அதை பத்தி. அவருக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி என்னன்னா, இந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் எவ்வளவு பெரிய விஷயம் ஆயிருக்கு, விஜய் அவர்களுக்கும் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்குமே காக்கா கழுத கதையில இருந்து எல்லாம் பார்த்துட்டோம். அரசியல் சூப்பர் ஸ்டார் அண்ணாமலை அவர்கள் அந்த போர்டுல போட்டிருக்கு. அப்ப போய் சந்திச்சுட்டு வந்துட்டு அவருக்கு ஆப்பு வைக்க பாக்குறாரா இல்ல பட்டத்தை பிடிங்க பாக்குறாரான்னு தெரியல. பாஜகவுக்குள்ள உட்கட்சி மோதல் போட்டதுக்கு அவ்வளவு பேசுனீங்களே, உட்கட்சி மோதல் இல்லாம தான் அண்ணாமலை அவர்களை பத்தி மாறி மாறி அவர் சொத்து வாங்கி குவிக்கிறாரு, அவர் இப்படி பண்றாரு எப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லி ஆயிரம் விஷயங்கள் பரப்பப்படுவது யாரால பரப்பப்படுது? பாஜகவுல இருக்கக்கூடிய ஒரு ஐடி ரூம், ஒரு வார் ரூமால தான் பரப்பப்படுது. நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக சிறப்பாக செயல்பட மாட்டார், நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு அவ்வளவு தகுதி இல்லை, அண்ணாமலை அவர்களை யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது, அதை ஒத்துக்கிறேன் நானும். அண்ணாமலை அவர்கள் அண்ணாமலை அவர்கள் தான் திறமைசாலி, நம்மளே பேசியிருக்கோம் பல முறை. இதை யாரும் பார்க்க மாட்டாங்க போல, இதை யாரும் பார்க்கறதே இல்லை போல. அண்ணாமலை அவர்கள் திறமைசாலி. இந்த ஷார்ட் பீரியட்ல எப்படி இருந்த பா நோட்டாவுக்கு கீழே இருந்த பாஜகவை இவ்வளோ பெரிய பேசுபொருளாக்கி இருக்கார். ஆஹ் அதாவது எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் கூட்டணிக்கு போக மாட்டேன்னு சொன்ன அவரையும் வந்து அதிமுகவுக்கும் வேற சோர்ஸ் கிடையாது. என்னன்னா அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் அவர்கள் இருந்தாலும் சரி, திமுக வந்து காங்கிரஸோடு கூட்டணியில இருக்கும்போது அதிமுக ஆப்வியஸா பாஜகவோட தான் போய் ஆகணும். வேற என்ன தேசிய கட்சி இங்க இருக்கிறது அந்த அளவுக்கு பெரிய தேசிய கட்சி அப்படிங்கும்போது அப்படிதான் போயாகணும். அது பல்வேறு நிபந்தனைகள் வச்சுட்டு போயிருக்காங்களா இல்லையாங்கிறதெல்லாம் அப்புறம் பேசலாம். உண்மையான விஷயத்தை தான் நான் பேசினேன். இதுல திட்டுறதுக்கு இது பண்றதுக்கெல்லாம் எங்க இருக்குன்னு தெரியல. இப்போ உட்கட்சி மோதல் இல்லாம தான் அண்ணாமலை அவர்களுக்கு ரசிகர் மன்றம் போர்டெல்லாம் வச்சிருக்காங்களா? இதுல உள்குத்து என்னன்னா, மேல ரசிகர் மன்றம் அப்படின்னு இருக்கு அந்த போர்டுல, கீழே என்ன இருக்கு அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் நற்பணி இயக்கம் சேலம் மாவட்டம் அப்படின்னு இருக்கு. இதுல ப அந்த போர்டு வச்சிருக்க கூடியவங்க எல்லாமே படிச்சவங்க தான். ஆஹ் நற்பணி இயக்கம் என்னன்னா, ஜென்ரலாவே டாப்ல இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு ரசிகர்கள் வந்து இணைந்து ரசிகர் மன்றம்லாம் ஆரம்பிப்பாங்க. ஆட்டோ ஸ்டாண்ட்ல அங்க இங்கன்னு எல்லாருமே சேர்ந்து தீவிரமா வந்து அந்த ரசிகர் மன்றத்தை ஆரம்பிப்பாங்க. ரஜினி அவர்களுக்கே வந்து இது வந்து ரசிகர் மன்றம் வந்து பல ஆண்டுகளாக இருந்து ரஜினி அவர்கள் வந்து அரசியலுக்கு வரணும் வரணும்னு அவங்க வேண்டுகோள்லாம் வச்சுட்டு இருந்து அவர் வந்துருவாரு, நம்ம ஆட்சி செய்ய போறோம் அப்படின்னா வந்து அவங்க வந்து காசை வாரி அந்த ரசிகர் மன்றத்துல என்ன செலவழிச்சு, ஏன்னா ஆஹ் ரஜினிகாந்த் அவர்கள் இதே ரஜினிகாந்த் அவர்கள் அன்றைய காலகட்டங்களில் தவறு பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ரிலீஸ் நேரத்துலையும் ரிலீஸ் ஆன பிறகு மறுநாள் அந்த மாதிரியான நேரங்களில் நான் அரசியலுக்கு வரப்போறேங்கிற மாதிரி கருத்துக்களை பேசிட்டு அந்த படத்தை நல்லா ஓட வச்சிருவார். ஓட வச்சுட்டு அதுக்கு பிறகு அந்த படம் முடிஞ்சோன்னா அவர் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துப்பார். ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தலைவர் வந்து அரசியலுக்கு வர போறாரு, அதனால போட்டி போட்டு நம்ம நல்ல விஷயங்கள் பண்ணணும், திட்டங்கள் பண்ணணும், பண்ணி ரசிகர் தலைவர் மனசுல இடம் பிடிக்கணும். இடம் பிடிச்சாதான் நமக்கு போஸ்டிங் கிடைக்கும், நம்ம வந்து அரசியல் இது பண்ண முடியும், அவர் ஆட்சிக்கு வந்துருவார், நம்ம இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு மனசுல கற்பனையை கட்டிக்கிட்டு பல ரஜினி ரசிகர்கள் செலவு பண்ணி தொலைச்ச சொத்துக்களை தொலைச்ச ரஜினி ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அப்படியெல்லாம் அவர் தவறு பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வந்து ஒதுங்கி இருக்காரு, ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு அப்படிங்கிறது எந்த எத்தனை வருஷம் கழிச்சு வச்சிருக்காரு அதையுமே. ஸோ அதனால அது அங்கேயுமே நடந்திருக்கு. அப்படிங்கும்போது இது வந்து நம்ம இதை எதுக்கு பேசணும் அப்படின்னா, பல நடிகர்களுடைய ரசிகர்கள் வந்து ஆரம்பத்துல ரசிகர் மன்றம் ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் அதை வந்து நற்பணி இயக்கமா மாத்துவாங்க, அதுக்கப்புறம் நற்பணி இயக்க செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில போர்டுல கீழே என்ன இருக்குன்னா அண்ணாமலை நற்பணி இயக்கம் சேலம் மாவட்டம் இருக்கு. அப்போ நேற்றைக்கான செய்தியாளர் சந்திப்புல அண்ணாமலை அவர்களிடத்துல ஒரு கேள்வி வைக்கப்படுது, என்னன்னா புதிய கட்சி தொடங்க போறீங்களா அப்படின்னு சொல்லி. ஏன்னா பாஜகவுல வந்து அவருக்கான இடம் வந்து அது மாநில தலைவர் அந்தஸ்தை பறிச்சுக்கிட்டதை அவரால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா அவரால் ஏத்துக்க முடியாத அந்த ரியாக்ஷன்ஸை நல்லாவே பார்க்க முடிஞ்சுது. அதாவது என்னன்னா, அவர் செயல்படாமல் இருப்பதே ஒரு ரியாக்ஷன் தான். பாஜகனுடைய முக்கிய நிகழ்வுகள்ல அவர் கலந்து கொள்ளாம ஒதுங்கி இருப்பார். ஏன்னா நான் வந்தா என்னுடைய ஆதரவுகள் ஆதரவாளர்கள் வருவாங்க, கூட்டம் வரும், கிரௌடு வரும், என்னுடைய ஆதரவாளர்கள் தீவிரமா செயல்படுவாங்க, எதுக்கு நான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர் எனக்கு நான் நாலு வருஷமா உழைச்ச பாஜக இந்த இடத்துக்கு கொண்டு வந்த எனக்கு ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தை கொடுக்காம பத்தோட பதினொன்னா பொதுக்குழு உறுப்பினர்கள்ல ஒருவரா போட்ட இந்த பாஜக தலைமைக்கு நான் எதுக்கு செயல்படணும் அப்படின்னு ஒதுங்கி இருந்ததும் உண்டு. வேறு வேறு திட்டங்கள் அவர் வச்சிருக்கிறார் அப்படிங்கிறது அவருடைய ஆதரவாளர்கள் கிட்ட இருந்தே நமக்கு வரக்கூடிய தகவலாக தான் இருக்கு. அண்ணாமலை அவர்கள் புதிய கட்சி தொடங்குவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டோன்னே தொடங்கும் போது சொல்றேங்க நான் சொல்லிட்டு போயிட்டார். இன்னைக்கு மோடி அவர்களுடைய தீவிர தொண்டன் நான், எனக்கு வந்து பதவி இருந்தாலும் சரி பதவி இல்லைனாலும் சரி அடிமட்ட தொண்டனாக நான் தீவிரமாக செயல்படுவேன் அப்படின்னு சொன்ன அண்ணாமலை அவர்கள் இங்க இன்னைக்கு வந்து நான் என்னைக்குமே போக மாட்டேன், என்னைக்குமே பாஜக தொண்டன் தானே சொல்லியிருக்கணும்ல, இன்னைக்கு வந்து ஏன் நான் கட்சி கூட வரும்போது சொல்றேன் அப்படின்னு சொல்லணும். ஸோ அதனால அவர் வந்து நம்ம பேசுனதெல்லாம் உண்மையாக போகுதா, இல்ல வந்து அந்த ரெட்டை ம மனசுல இருக்காரா, இல்ல இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுட்டு பாஜக மத்திய தலைமை வந்து அவருக்கு எப்படி செக் பாயிண்ட் வைக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பேசதான் போறோம். ஒவ்வொரு நிகழ்வுகள் நடக்கும்போது நம்ம பேசதான் போறோம். விரைவில் பேசுவோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.